Hello friends, welcome to Nellai lovers.
நீ கை பிடிச்சி கை வளைச்சி குத்தும் போது வலிக்கவில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது மாதம் மாதமோ இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ஒருக்காவும் மொத்தமாக அரிசி வாங்குகிற பழக்கம் உண்டு. முன்னாலெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மூட்டை மூட்டையாக வீட்டில் 75 கிலோ மூட்டை மூட்டை அந்த மாதிரி என்ன செய்வாங்க, வாங்கி வச்சுருப்போம். இப்போ வந்து காலம் மாறுறத்தக்க முன்னாலெல்லாம் கூட்டு குடும்பமாக இருப்போம். இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம், சின்ன சின்ன குடும்பமாக எல்லாருமே பிரிஞ்சிட்டோம். ஸோ எல்லோரும் இப்போ பெரும்பாலும் என்ன வாங்குறாங்கன்னு சொன்னால், மாதம் ஒருக்கா 25 கிலோ சிப்ப அரிசி அதுதான் என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. சரி, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம அரிசி வாங்கின உடனே முதல்ல வீட்டில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இப்போது நம்ம அரிசி வாங்கிட்டு வந்த உடனே அந்த அரிசி முறையை அதை வந்து பிரித்து எடுத்துட்டு அதில் அந்த பழைய அந்த ட்ரம்மில் வந்து பழைய அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த அரிசி எடுத்து அப்படியே நம்ம அதில் கொட்டக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதில் ஒரு நமக்கு ரெண்டு கையை வந்து ரெண்டு கையிலும் ஃபுல்லாக அந்த சிப்பத்துலேருந்து அரிசி எடுத்து நம்ம அதில் குலதெய்வத்தை நம்ம நினச்சிக்கிட்டு, இல்லைன்னா நம்ம குலதெய்வ பேரை சொல்லி போற்றி அப்படி ஒரு 3 டைம் சொல்லி போடணும். அப்படி இல்லைன்னா அன்னபூர்ணி அம்மா நமக அப்படி அந்த மாதிரி ஏதோ ஒரு குலதெய்வ மந்திரத்தை ஒரு 3 டைம் நம்ம கையால் அள்ளி அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த அரிசி சிப்பத்தை வந்து எடுத்து அதில் கொட்டணும். இதுதான் நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த வழி. ஆனால் இப்போ காலப்போக்கில் நம்ம யாரும் இது நடைமுறைப்படுத்துறது கிடையாது. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் அன்னத்திற்கு ஒரு நாளும் தட்டுப்பாடு வராது, நம்ம வீடு செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரி, இப்போ என்ன பண்ணியாச்சு, அரிசி வந்து அதில் எடுத்து போட்டாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த அரிசி ட்ரம்மில் நம்ம போட்டுட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு, அது இல்லைன்னா உங்கள் இஷ்டம் எவ்வளவோ எடுத்து அன்னதானத்துக்குன்னு சொல்லிட்டு தனியாக வச்சிடணும். தனியாக வச்சுட்டு மீதி அரிசியை அதுக்கப்புறம் ரெகுலராக ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இன்னொன்று கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னது அப்படின்னு சொன்னால், ஒரு சில பேர் அந்த அரிசி ட்ரம் நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலே தான் ஏதாவது பழைய பாரத், அதாவது பெட்டி, ஒரு சில ஐட்டம் வேண்டாத ஐட்டம் ஏதோ ஒன்று தூக்கி வச்சுருப்பாங்க மேலே. எக்காரணத்தை கொண்டும் அரிசி ட்ரம்மு மேலே எந்த விதமான பொருட்களையும் வைக்காதீங்க. அரிசி ட்ரம்மை வந்து என்ன பண்ணுங்கள், ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுதான் நம்ம வந்து அரிசிக்கு கொடுக்க வேண்டிய முதல் மரியாதை. இதை பின்பற்றினாலே நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்போடு இருக்கும்.
அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை பிடிச்சி.
Thanks for வாட்சிங். பாய்.